கல்யாண பரிசு, நெஞ்சில் ஓர் ஆலயம் போன்ற வித்தியாசமான படங்களை இயக்கி தமிழ்நாட்டு ரசிகர்கள் மத்தியில் தனக்கென தனியிடம் பிடித்தவர் இயக்குனர் sridhar. அவர் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் சென்னையில் தன் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரை நடிகர் ரஜினிகாந்த் சென்று சந்தித்துள்ளார். அருணாசலம் என்று ஒரு படம் எடுக்க இருப்பதாகவும் அந்த படத்தில் நீங்களும் ஒரு பங்குதாரராக சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றும், நீங்கள் பணத்தை எல்லாம் எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம், ஆனால் அந்த படம் வெற்றி பெற்று அதில் கிடைக்கும் லாபத்தை மட்டும் 6 பேருக்கு பங்கு போட்டு தரலாம் என்று இருக்கிறேன் என்றும், அந்த 6 பேரில் நீங்களும் ஒருவர் என்றும் கூறியுள்ளார். ரஜினி செய்ய இருந்த இந்த உதவியை sridhar ஏற்க மறுத்துவிட்டார். அதற்கு sridhar கூறிய பதிலாவது, மிஸ்டர் ரஜினிகாந்த், எனக்கு நீங்கள் எதுவும் உதவி செய்ய வேண்டாம். உண்மையில் எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு வசனம் எழுத வாய்ப்பு கொடுங்கள். ஏதாவது ஒரு படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பு கொடுங்கள். அந்த வாய்ப்பின் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தில் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துவிட்டு போகிறேன் என்று கூறினாராம். வறுமையில் வாடினாலும் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற உன்னத நோக்கம் இயக்குனர் ஸ்ரீதரிடம் இருந்தது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது போல என்னதான் வறுமையில் இருந்தாலும் ஒருவர் உதவி செய்து அந்த உதவியை ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது இழிவாக அவர் கருதினார். வயதான காலத்திலும் ஸ்ரீதரின் உழைத்து சம்பாதித்து சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை பார்த்து ரஜினிகாந்த் வியந்தாராம். ஆனால் sridhar கேட்டுக்கொண்டது போல் திரைப்படத்திற்கு வசனம் எழுதவோ அல்லது திரைப்படத்தை இயக்கவோ ஸ்ரீதருக்கு வாய்ப்பு கொடுத்தாரா என்பது குறித்து எந்த ஒரு வரலாற்று பதிவும் இல்லை.